வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். என்னை மறித்தால் என்னை விருந்து காப்பேன். ஏதோ ஒண்ணு மிஸ், இல்ல இல்ல ஏதோ ஒண்ணு குறையுதே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
அப்ப நீ இதெல்லாம் எடுத்துட்டியா?
என்ன பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆனா இல்லப்பா,
யார வெல்ல போறீங்க? என்ன கொள்கை?
யாரையும் யாரும் வெல்ல முடியாது. நம்ம ஒரு சும்மா ஒரு மோட்டிவேஷனுக்காக.
வெற்றி நிச்சயம் அந்த மாதிரிலாம் பாடுனீங்களே.
ஆமா, வெற்றி போராடினா வெற்றி நிச்சயம் தானே, அதனால அந்த பாட்டை பாடணும். வேற எதுக்காக?
சரிங்கண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு. இன்னைக்கு இருக்க நிறைய பேர் திடீர்னு ஹீரோ ஆனவங்களா பேட்டி கொடுக்குறாங்க. யாருடைய உதவி இல்லாம நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க. செதுக்கிட்டேன்லாம் சொல்றாங்க ஒரு சிலர். அந்த என்னண்ணே தானா செதுக்குன மாதிரிலாம் சொல்றாங்க.
தானா செதுக்குனதுன்றாங்களா?
நீங்க அந்த மாதிரி உங்களை ஏதாவது செதுக்குனீங்களா?
இல்லப்பா, நான் டெய்லி குளிக்கிறதோட சரி, செதுக்கலாம் முடியாது.
செதுக்கிறதெல்லாம் இல்ல. சரி, இப்ப இந்த நடிகர்களுடைய பேட்டியெல்லாம் நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
அவங்க கொஞ்சம் ஜெயிச்சுட்டாங்க, பணம் புகழ் பேர் வந்தது, அந்த அகந்தையில கூட இருக்கலாம், இல்லைன்னா அறியாமையில கூட இருக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிண்ணே.
நம்ம ரெண்டுமே சொல்ல முடியாது. ஒண்ணு அவங்களுக்கு அகந்தையா இருக்கணும், இல்லைன்னா அறியாமையா இருக்கணும்.
சரிண்ணே. சரிங்கண்ணா.
தம்பி, இப்ப என்னத்தை ஜெயிச்சிட்டாங்க? பணம், புகழ், பேரு இதெல்லாம் சம்பாதிச்சா ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தமா? இதெல்லாம் யாரு உருவாக்குனது? மனிதன் தானே உருவாக்குனா. இது இயற்கை உருவாக்கலல்ல. அப்ப நீ இயற்கையை ஜெயிக்கணும்னா ஒன்னே ஒண்ணு. இப்ப நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உனக்கு நான் ஒரு 5 லட்ச ரூபா தரேன், நீ வேணும்பியா வேணாம்பியா?
வேணும்னு சொல்லுவேன்.
50 லட்சம் கொடுத்தா, 1 கோடி ரூபா கொடுத்தா, 10 கோடி கொடுத்தா,
அது வேணும்னு தான் சொல்லுவேன். வேணும்னு தானே சொல்லுவேன். எது கொடுத்தாலும் வேணும்னு தானே சொல்லுவேன்.
காரு, ஒரு காரு கொடுத்தா, பங்களா கொடுத்தா, எல்லாம் கொடுத்தா வேணும் வேணும் வாங்கி உள்ள வச்சுக்குவேன்.
அது வேணும்னு தான் சொல்லுவேன். வேணும்னு தான் சொல்லுவேன். ஆமா.
சரி, இப்ப நான் சொல்றேன், இன்னொன்னு கொடுக்குறேன்.
என்னண்ணே?
இப்ப திடீர்னு உன் முன்னால யமன் வந்து, தம்பி நீ எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்ட, வா போலான்னு கூப்பிட்டா,
வரமாட்டேண்ணே.
ஏன் இதை மட்டும் ஏன் வேணாங்கிற?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு வர்றேன்.
அப்ப நம்ம யாரை ஜெயிக்க முடியும், யாரை ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆமாண்ணே.
எது வெற்றி? எல்லாத்தையும் ஜெயிக்கிறவன் தானே வெற்றி.
ஆமா.
அப்ப நீ கூப்பிட்ட அந்த யமனையும் நீ ஜெயிச்சிருக்கணும்ல.
அது முடியாதுல்ல.
மரணத்தை யாராலும் ஜெயிக்க முடியுமா?
வெல்ல முடியாது.
ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்திலே இருக்கு. அப்ப மரணத்தை வெற்றி பெற முடியுமா?
முடியாது.
தோக்கடிக்க முடியுமா?
முடியாது.
வெற்றியும் தோல்வியும் இயற்கைக்கு கிடையாது. அது உனக்கும் எனக்கும் வேணா சொல்லிக்கலாம், நான் ஜெயிச்சுட்டேன், நீ தோத்துட்ட, நான் சம்பாதிச்சிட்டேன், நீ இப்ப பிச்சை எடுத்து தெரியுற அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுல சொல்றதுன்னா, பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவனை பார்த்து சொல்றது. யாரும் யாராலையும் செதுக்க முடியாது தம்பி. இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு வரேன்னா, இப்ப நான் எங்க ஊருக்கு போறேன், நான் தானே செதுக்கிட்டு நானே நடந்து போனா போயிடுவேனா?
ஏதாவது போகணும், இல்ல கார்ல போகணும்,
கார்ல போகணும், பஸ்ல போகணும், இல்லை ஃப்ளைட்ல போகணும். அப்ப அங்க யார் யார் உதவியா தேவைப்படுது?
அதான் இத்தனை பேருடைய உதவி தேவை.
இத்தனை பேர் உதவி தேவைப்படுது. சரி, நீ பிறந்த உடனே உன்னை வந்து குளிப்பாடு எடுத்து போறாங்க நர்ஸு, அவங்க உதவி தேவைப்படுது.
ஆமா
நீ வளர்ந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போறதுக்கு ஒருத்தர் உதவி தேவைப்படுது.
ஆமா
உனக்கு அறிவை கொடுக்கறதுக்கு ஆசிரியர் உதவி தேவைப்படுது.
ஆமா.
அப்புறம் உனக்கு வெளி உலகத்தை கட்டுறதுக்கு நண்பர்களோட உதவி தேவைப்படுது.
இத்தனை உதவி தேவை.
உன்னை ஒரு இடத்துல போய் உட்கார வைக்கிறதுக்கு ஒருத்தரோட உதவி தேவைப்படுது. இப்ப நீ ஒரு ஆபீஸ்ல போய் வாய்ப்பு தேடுற, நீ நேரா போயிட்டு ஆபீஸ் ரூம்ல போய் உட்கார்ந்தா உன்னை உள்ள விடுவாங்களா?
விட மாட்டாங்க.
அங்க ஒரு ஆபீஸ் பாய், அண்ணே வாங்க உட்காருங்க, உன் மேல நம்பிக்கை வச்சு உட்கார வச்சு உனக்கு டீ கொடுப்பான்.
ஆமா
அவன் உதவி தேவைப்படுதா?
ஆமா.
அவன் போய் கோடையேட்டர் சொல்லுவான். அந்த கோடையேட்டர் என்ன பண்ணுவாரு? டைரக்டர் சொல்லுவாரு. அந்த டைரக்டர் வந்து பார்ப்பாரு, ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி ப்ரொடியூசர் சொல்லுவாரு.
ஓ
இப்ப அந்த ப்ரொடியூசர் சரி ஓகே போடுப்பா. இப்ப இத்தனை பேரோட உதவியோட இல்லாம நீ வந்துட்டியா?
இல்ல இல்ல
நீ ஜெயிச்சிட்டியா? நீ பணம் சம்பாதிச்சிட்டியா?
இல்ல.
இல்ல இல்ல, இவ்வளவு பேர் உதவியோட நீ எல்லாம் பண்ணிக்குவீங்க. இனிமே நமக்கு யாரும் உதவி தேவைன்னு நானா வளர்ந்துட்டேன், நானா பிறந்துட்டேன், நானா குதிச்சிட்டேன்னு சொன்ன இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
இந்த நடிகர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
நடிகருக்கு இல்லைங்க, இது நடிகருக்கு மட்டும் இல்லை, எனக்கும் உனக்கும் இந்த நடந்து போறாங்க எல்லாருக்கும் இது வந்து ஒரு பாடமா இருக்கணும். இது ஒரு உதாரணம் தான். நானும் வளர்ந்தாலும் இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது. இந்த யாரோட உதவி இல்லாம எதுவுமே செய்ய முடியாது இல்லையா?
உண்மைதான்.
வேற என்ன?
இல்ல இத நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப இதெல்லாம் எப்படி நீங்க, ஏன்னா உங்களால கூட சில நடிகர்கள் ஏதாவது வளர்ந்துருக்காங்களா?
இல்ல, அதுவும் நான் சொல்ல முடியாது.
வளர்ந்தவங்க இருக்காங்களா?
ஏன்னா நம்மளால கிடையாது, அவ முயற்சியால வளர்றான். அதுக்கு நம்ம ஒரு கருவியா செயல்படுவோம் இல்லையா? என்னாலதான் அவன் வளர்ந்தான், என்னாலதான் அவன் சாப்பிட்டான், என்னாலதான் அந்த உலகத்தை சுத்தி பார்த்தான், என்னாலதான் நான் மார்த்தடிக்க முடியாது. அதுக்கு நான் மட்டும் காரணமா இருக்க மாட்டேன்.
இருக்க முடியாது.
அதுக்கும் ஒரு 4 பேர் காரணமா இருப்பாங்க. ஸோ அதான் சொல்றேனே, இங்க யாரோட உதவி இல்லாம யாரும் வர முடியாது, யாரும் ஒரு காரியத்தை சாதிக்க முடியாது. சூப்பர் ஸ்டாருக்கே ஒரு இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டார் இருக்குன்னா அவருக்கு எத்தனை பேர் உதவி பண்ணியிருப்பாங்க, எத்தனை டைரக்டர் அவர் கதையை வச்சிருப்பாங்க, எத்தனை ப்ரொடியூசர் அவருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க.
ஆமா
பாலச்சந்தர் சார் வந்து அவர் யோசிச்சார்ல, இவரை நம்ம வந்து ஹீரோவை போடணும், இவர் இந்த கதைக்கு இந்த கேரக்டரா போடணும்னு அவர்ல இருந்து எத்தனை பேர் அவரை கொண்டு வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு பேர் உதவி இல்லாம அவராலேயே அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிருக்க முடியாது.
ஆயிருக்கும்.
அப்புறம்
இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு கேள்வி, இன்னைக்கு வர்றவங்க நிறைய பேர் ஸ்டார் பட்டம் போட்டுக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஸ்டார் தானே, யார் வேணாலும் போட்டுக்கலாமே.
இல்ல இல்ல, இப்ப அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் ஆனாரு. விஜயகாந்த் அவர்கள் வந்து புரட்சி கலைஞர் ஆனாரு.
ம்
விஜய் அவர்கள் வந்து இளைய தளபதி, இப்ப தளபதி ஆயிட்டாரு.
ம்
அஜித் குமார் அவர்களோட பட்டம்லாம் இருந்தது, இப்ப வேணான்ட்டாரு.
ம்
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா படத்துல ஆரம்பம் மொத படம் நடிக்கும் போதே silver star, watermelon star அப்புறம் இன்னும் நிறைய ஸ்டார் போட்டுக்கிறாங்க, ரைசிங் ஸ்டார் அப்படின்லாம் போட்டுக்கிறாங்க.
இது வேறயா? அது என்னன்னா
இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, இதை பத்தி என்ன, அதாவதுங்க, தான் வாழ்றதுக்காக தன்னை ஃபோக்கஸ் பண்றதுக்காக ஒரு விஷயம் தேவைப்படுது. அது அந்த ஸ்டாரா கூட இருக்கலாம், அந்த சில்வர் ஸ்டாரா இருக்கலாம், வாட்டர் மெலன் ஸ்டாரா இருக்கலாம், அப்படி இருக்கலாம். ஆனா இவங்கெல்லாம் வந்து தன்னோட உழைப்பினால அந்த ஸ்டாரை வாங்கினாங்க. இவங்க உழைக்கிறதுக்கு அந்த ஸ்டாரை வாங்குறாங்க. அந்த ஸ்டார் இருந்தாதான் நம்மளால உழைக்க முடியுங்கிறதுனால அவங்க முன்னால ஸ்டார் போட்டுக்கிறாங்க, பின்னால ஸ்டார் போட்டுக்கிறாங்க. அது அவங்களோட பிரச்சனை.
சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா காமெடி நடிகர்கள்லாம் தமிழ் சினிமாவுல ஒரு சிலர் வந்து ஹீரோ ஆயிட்டாங்க, ஒரு சிலர்.
இல்ல, இது இப்ப மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல இருந்தே காமெடி நடிகர்கள் வந்து இந்த காலத்திலேயே எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலேயே வந்து நாகேஷ் ஹீரோ ஆனாரு, தேங்காய் சீனிவாசன் ஹீரோ ஆனாரு, அப்புறம் நிறைய பேர் சொல்லலாம், சந்திரபாபு ஹீரோ ஆனாரு இல்லையா, என்எஸ் கிருஷ்ணன் ஹீரோவா நடிச்சிருந்திருக்காரு, அவரும் காமெடியன் தானே.
ஆமா,
ஸோ ஒரு காமெடியன் வந்து மக்கள் மனசுல ஈஸியா இடம் பெற்றுருவான். ஒரு ஹீரோவோட காமெடியன் தான் எளிதா போய் மக்கள் மனசுல போய் உட்காருவான். ஸோ அவன் ஹீரோ ஆகிறதுல தப்பு இல்லை.
ஆனா ஹீரோவாவே நடிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் காமெடி பஞ்சமாயிராதா தமிழ் சினிமால?
ஆனா இல்ல, காமெடியனுக்கு பஞ்சம் ஆயிராது. இல்ல, இப்ப காமெடிக்கு பண்றதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனா காமெடி கதைக்கு தான் இங்க பஞ்சமா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல காமெடி எடுக்கணும்னா அது சுந்தர்சி படம் தான். சுந்தர்சி படம்னா காமெடி படம்.
காமெடி படம்,
அதுக்கடுத்து ஒரு டைரக்டர் சொல்லுங்க.
காமெடி படத்துக்கு எனக்கு
இப்ப 25 வருஷமா அவர் தாங்க அந்த காமெடி படம் எடுத்திருக்காரு, வேற யாரும் டைரக்டர் இல்லையே. அப்படியே இருந்தாலும் அதை
லேட்டஸ்டா பாண்டியராஜ் எடுக்குவாங்க
நான் சொன்னது காமெடி படம், கதையில காமெடி கிடையாது. காமெடியே கதையா இருக்கும்.
அப்படி சொல்ல.
காமெடி படம் வேற, கதையில காமெடி வேற, நிறைய இருக்கு தம்பி. காமெடி படமா கதையில காமெடியாங்கிற முதல்ல நீ யோசி.
சரிங்கண்ணா, இப்ப நீங்க வந்து சுந்தர் சின்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம்
கண்ணன் வருவான் படத்துல வந்து நீங்க வந்து படத்துல நடிச்சிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதுல ஏதோ ஒரு சீன் நீங்க நடிக்க வேண்டியது வந்து இன்னொரு நடிகருக்கு விட்டு கொடுத்ததா கேள்விப்பட்டேன்.
அது அது இன்னொரு நடிகர்ல கண்ணன் வருவான் தான்.
அது கண்ணன் வருவானா இல்ல வேற படமா?
அது என்னன்னா திருமூர்த்தி மலையில ஷூட்டு. அப்போ நானு என்னோட நண்பர் soori ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு வந்து கம்பெனி ஆர்டிஸ்டா போயிருந்தோம். போயிருக்கும்போது திடீர்னு டைரக்டர் வந்து செந்தில் ஆரம்பம்னு ஒரு கோ டைரக்டர் அந்த படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து தம்பி மில்கா மில்கா, அப்ப நாங்கெல்லாம் மில்கா மில்கா ஆக்ட் பண்ணியிருந்தோம். தம்பி மில்கா மில்கா அங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, சார் கூப்பிடுறாங்க, ஷாட்டுக்கு ரெடியா அப்பயே வாங்க அப்படின்னு. லுங்கி வேஷ்டி செடியெல்லாம் இருப்போம். நாங்கள் வந்து இந்த புலி கொத்துற கேரக்டர்.
அந்த படத்துல
ஆமா, கார்த்திக் வந்து ஒரு கோயிலை வந்து இது எடுத்திருப்பாரு, குத்தகைக்கு எடுத்து வேலை செய்யறதுல நாங்கள் வந்து புலி ஆசாரி மாதிரி அது எல்லாம் சாங்கு சீன்ஸ் எல்லாம் இருப்போம். அப்போ கவுண்டமணியை வந்து என்ட்ரி ஆகும்போது அவரை வந்து வாழ்த்தி பேசணும். அடுத்த சீன்ல அவர் அடி வாங்குவார். இந்த வாழ்த்தி பேசுறதுக்கு ரெண்டு பேரையும் கொண்டாந்து விட்டாச்சு. இப்போ ரெண்டு பேர்ல யாரை போடல, ஒரு ஆள் போதுன்ட்டார் கவுண்டமணி. வேணாம், ரெண்டு பேர் இருந்தா நல்லா இருக்கு, யாராவது ஒருத்தரை போடுங்கும் போது ஐயோ ரெண்டு பேரும் வந்துட்டாங்க என்ன பண்றாங்க. சரி எப்பா நீ யார் பண்றது நீங்களே முடிவு பண்ணுங்க, ரெண்டு பேரும் பிரிச்சதாயிடக்கூடாதுன்னு சுந்தர்சி சார் சொல்லும் போது நான் சொன்னேன், இல்லை சார் சூர்யா போடுங்க, சூரிய நடிக்கட்டும் சார், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் வேற ஏதாச்சும் நடிச்சுக்கிறேன். சரி ஓகே அப்படின்னா அப்படிதான் அந்த கேரக்டர் சூரிக்கு போச்சு.
அவர் நடிச்சாரு.
அவர் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பார், படத்திலேயே வரும் அவர்.
சரிண்ணா, இப்ப எனக்கு ஒரு டவுட். இப்ப சூரிய வந்து இப்ப ஹீரோவால ஆயிட்டாரு. 2-3 படம் ஹீரோவால நடிச்சிருக்காரு. நீங்களும் அந்த படத்தெல்லாம் தியேட்டர்ல போய் பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
அப்ப வந்து ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சீங்க, இப்பயும் ஒன்னா நடிக்கல.
இல்ல இப்ப வந்து இப்ப நான் நடிக்கவே இல்லையே. நான் வந்து டைரக்ஷன் இதுல இருக்கனால நான் நடிக்க போகல.
நடிக்க போறது
இன்னொன்று வந்து அவரு காமெடி அவர் இதுன்னு போய் அவருக்குன்னு ஒரு இடம் பிடிச்சிருக்காருல்ல, அதை நம்மளை கொண்டு போய் உள்ள விட்டு அதனால அவர் கேரியர் பாதிக்கப்படும்ல.
அப்படி சொல்ல வரீங்களா?
ஆமா, நம்ம நான் போய் உன்னை நல்லா நடிக்கணும், இல்லைன்னா அவர் பேரை கெடுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க. ஒரு பொசிஷன் வந்த உடனே இங்க வந்து நம்மளால இவனை உள்ள கொடுக்கறதுனால நம்ம பேர் கெட்ட பேரா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல, அதனால அதை அவர் அவாய்ட் பண்ணுவாங்க. நாமளும் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிடணும்.
சரிங்க, தேங்க்யூண்ணா.
வணக்கம். இதுக்கு இவ்வளவு நேரமா?
ஆமாங்கண்ணா.